Watch patiently until the end, where all the valuable references about this video are compiled. Don't miss out.
வணக்கம் அனைவருக்கும். நான் அண்ணாமலைசுகுமாரன், இனியதமிழ்அமிர்தம் சேனலில் இருந்து பேசுகிறேன். இன்று நாம் மனித நாகரிகத்தின் அடித்தளமாக விளங்கும் ஒரு அற்புதமான பொருளைப் பற்றி பேசப் போகிறோம். அது கான்கிரீட் தான். உங்களுக்கு தெரியுமா? நாம் இன்று நவீன அறிவின் விளைவாக எண்ணி பயன்படுத்தும் கான்கிரீட்டின் தொடக்கம் 9000 ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கிவிட்டது என்பது உண்மைதான். கான்கிரீட்டின் பயன்பாடு மிகவும் தொன்மையானது. முழுவதும் ஸ்கிப் செய்யாது பாருங்க, நிறைய புதிய வரலாற்று செய்திகள் கிடைக்கும். வாங்க உள்ளே போகலாம். இப்போது நமது கான்கிரீட் பயணம் தொடங்குகிறது. கிமு 6500ஆம் ஆண்டில் சிரியா மற்றும் ஜோர்டான் பகுதிகளில் சான்றுகள் கிடைத்துள்ளது. இங்குதான் நபதியன் வணிகர்கள் முதன் முதலில் கான்கிரீட் கட்டமைப்புகளை உருவாக்கினர். அவர்கள் கான்கிரீட் தரைகள், வீட்டுக் கட்டமைப்புகள் மற்றும் நிலத்தடி நீர்த்தேக்கங்களை உருவாக்கினர். இதுதான் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப் பழமையான கான்கிரீட் பயன்பாடு. ஆனாலும் இன்னமும் நிறைய இருக்கிறது. கிமு 3000ஆம் ஆண்டளவில் எகிப்தியர்கள் மற்றும் சீனர்கள் கான்கிரீட் தொழில்நுட்பத்தை மேம்படுத்தினர். எகிப்தியர்கள் களிமண்ணுடன் வைக்கோலை கலந்து உலர்ந்த செங்கற்களை இணைக்க பயன்படுத்தினர். அவர்கள் பிரமிடுகளில் ஜிப்சம் மற்றும் சுண்ணாம்பு சாந்துகளையும் பயன்படுத்தினர். கிசாவின் பெரிய பிரமிடுகளில் மட்டும் சுமார் 5 லட்சம் டன் சாந்து பயன்படுத்தப்பட்டது என்பது ஆச்சரியமான விஷயம். அதே சமயம் சீனர்கள் சீன பெருஞ்சுவரை கட்ட ஒரு வகை சிமெண்டை பயன்படுத்தினர். தமிழ்நாட்டிலும் அத்தகைய நாகரிகம், நகர்ப்புற நாகரிகம் செழிப்புற்று இருந்தது. நம்மிடையேயும் மாட மாளிகைகள் இருந்தன. 7 நிலை மாடம் போன்ற உயர்கட்டிடங்கள் தமிழ் இலக்கியத்தில் இருக்கிறது. இன்றைய பொறியியல் வல்லுநர்கள், construction என்ஜினியர்ஸ் போல் அன்றும் கட்டடக்கலை திறன் வல்ல நூலரி புலவர் இருந்தனர் என்பதை நெடுநல்வாடையிலிருந்து அறிய முடிகிறது. கட்டடக்கலை நூல்களும் இருந்தன என்பது அறிய கிடைக்கிறது.
ஒன்றின் மேல் ஒன்றாக 9 நிலைகளை உடைய மாடக் கோயில்களை சிற்ப சாஸ்திரங்கள் விவரிக்கின்றன. யானை முதுகு போல் மேற்பகுதி அமைந்த கோயில்கள் தூங்கானை மாடக் கோயில்களாம். ஆனால் இக்காலத்தில் 9 நிலைகளும் நிறைய கட்டப்பெற்ற கோயில்களைக் காண்பது அரிதாயுள்ளது. அப்போது போல நெடிய கோபுரங்கள் இப்போது அமைப்பதில்லை. ஆனால் கான்கிரீட்டின் உண்மையான புரட்சி நடந்தது ரோமானிய பேரரசின் காலத்தில் என்று ஆங்கில வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். கிமு 600ஆம் ஆண்டளவில் ரோமானியர்கள் கான்கிரீட்டை பரவலாக பயன்படுத்தத் தொடங்கினர். கிமு 200ஆம் ஆண்டளவில் அவர்கள் பெரும்பாலான கட்டுமானங்களில் கான்கிரீட்டை பயன்படுத்தினர். அவர்களின் கான்கிரீட் கலவை எரிமலைச் சாம்பல், சுண்ணாம்பு மற்றும் கடல் நீரைக் கொண்டிருந்தது. இந்த கலவையை மர வடிவங்களில் அடைத்து கடினமான பிறகு செங்கல் போல அடுக்கினர். இந்த கலவையின் தனித்துவமான பண்புகள் காரணமாக 2000 ஆண்டுகளுக்கும் மேலாக ரோமானிய கட்டிடங்கள் இன்றும் உறுதியாக நிற்கின்றன. நம்மிடையேயும் பெரிய அளவு செங்கல் மண்ணில் சுட்டு மாளிகைகள் கட்ட பயன்படுத்தியது சிந்து வெளி முதல் அரிக்கமேடு, ஆதிச்ச நல்லூர் வரை கிடைத்துள்ளது. சரிவர நாம் ஆவணப்படுத்த துத்தவில்லை, செய்ய வேண்டும். ரோமானிய பேரரசு வீழ்ச்சியடைந்த பிறகு கான்கிரீட் தொழில்நுட்பம் சற்று பின்னடைவை சந்தித்தது. கிபி 476 பிறகு பொர்சோலன் சிமெண்ட் தயாரிக்கும் முறை மறைந்துவிட்டது. 1414ஆம் ஆண்டில் இது பற்றிய கையெழுத்து பிரதிகள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகே கான்கிரீட் மீதான ஆர்வம் மீண்டும் எழுந்தது. 1793ஆம் ஆண்டில் ஜான் ஸ்மீட்டன் என்பவர் ஹைட்ராலிக் சுண்ணாம்பு தயாரிப்பதற்கான நவீன முறையை கண்டுபிடித்தார். அவர் களிமண் கலந்த சுண்ணாம்பு கல்லை எரித்து கிளிங்கராக மாற்றி பின்னர் அதை தூளாக்கினார். இந்த பொருளை பயன்படுத்தி இங்கிலாந்தின் கார்ன்வால் பகுதியில் உள்ள எட்டிஸ்டோன் கலங்கரை விளக்கத்தை மறுசீரமைத்தார். 1824ஆம் ஆண்டில் ஜோசப் அஸ்டின் போர்ட்லாந்து சிமெண்டை கண்டுபிடித்தார். அவர் மிக நுண்ணிய சாக்பீஸ் மற்றும் களிமண்ணை கார்பன் டை ஆக்சைடு நீங்கும் வரை எரித்தார். இங்கிலாந்தின் போர்ட்லாந்தில் உள்ள உயர்தர கட்டுமான கற்களின் பெயரால் இந்த சிமெண்டுக்கு பெயரிட்டார். 19ஆம் நூற்றாண்டில் கான்கிரீட் முக்கியமாக தொழிற்சாலை கட்டிடங்களுக்கு பயன்படுத்தப்பட்டது. 1850 மற்றும் 1880களுக்கு இடையில் பிரான்சுவா கொய்க்னெட் என்பவர் இங்கிலாந்து மற்றும் பிரான்சில் வீட்டுக் கட்டுமானத்தில் போர்ட்லாந்து சிமெண்டை பரவலாக பயன்படுத்தினார்.
வெளிப்புறச் சுவர்கள் விரிவடைவதைத் தடுக்க இரும்புக் கம்பிகளையும் சேர்த்தார். இது நவீன வலுவூட்டப்பட்ட கான்கிரீட்டுக்கு வழிவகுத்தது. இன்று கான்கிரீட் உலகின் மிக முக்கியமான கட்டுமான பொருளாக உள்ளது. நமது வீடுகள், அலுவலகங்கள், பாலங்கள், சாலைகள் என அனைத்தும் கான்கிரீட்டால் கட்டப்பட்டுள்ளன. நவீன கான்கிரீட் தொழில்நுட்பம் தொடர்ந்து முன்னேறி வருகிறது. நானோ தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் நட்பு கான்கிரீட் போன்ற புதுமைகளுடன். கான்கிரீட்டின் வரலாறு நமக்கு காட்டுவது என்னவென்றால், மனித அறிவும் கண்டுபிடிப்பும் எப்போதும் முன்னேறிக் கொண்டே இருக்கிறது. 9000 ஆண்டுகளுக்கு முன் நபதியன் வணிகர்களால் தொடங்கப்பட்ட இந்த பயணம் இன்றும் தொடர்கிறது. நமது தமிழ்நாட்டிலும் செங்கல் செய்து கட்டிடம் கட்டும் முறையும், மாட மாளிகைகள், தளமிட்டு உயர் கோபுரங்கள் கட்டும் மரபு நெடுங்காலம் தொடர்ந்து இருந்துள்ளது. ஆனால் அதன் வளர்ச்சி பற்றிய ஆவணங்கள், ஆய்வேடுகள், கட்டுரைகள் தேடுபொறியில் இல்லை. இன்னமும் அதிக உழைப்பு தேவை. சரி நண்பர்களே, அடுத்த முறை நீங்கள் ஒரு கான்கிரீட் கட்டிடத்தை பார்க்கும்போது அதன் பின்னால் உள்ள இந்த அற்புதமான வளர்ந்து வந்த வரலாற்றை நினைவில் கொள்ளுங்கள். நம்முடைய முன்னோர்களின் அறிவும் நவீன தொழில்நுட்பமும் இணைந்து உருவாக்கியுள்ள இந்த அற்புதமான பொருள் கான்கிரீட். அந்த கான்கிரீட் நம் எதிர்காலத்தையும் வடிவமைக்கப் போகிறது. நான் அண்ணாமலைசுகுமாரன். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களைச் சுற்றியுள்ள கட்டிடங்களை ஆராய்ந்து பாருங்கள். அது புதியதாக இருந்தாலும் பழையதாக இருந்தாலும் ஒவ்வொன்றும் ஒரு வரலாற்றுக் கதையைச் சொல்கிறது. நமது வளர்ச்சி படிப்படியாக தொடர்ந்துதான் வந்திருக்கிறது. முழுவதும் பாருங்க. கடைசியில் மொத்தமாக வீடியோவின் ஆதாரங்களின் பட்டியல் இருக்கிறது. அதையும் பார்த்து முழுசும் அறிந்து கொள்ளுங்கள். அடுத்த முறை சந்திக்கும் வரை தொடர்ந்து ஆதரவளியுங்க. இந்த வீடியோவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்னமும் நிறைய வெளிப்படாத வரலாறு பற்றிய காணொளிகள் வர இருக்கிறது. உங்களின் தொடர்ந்த ஆதரவு தேவை.
Do subscribe to Iniyatamilamirtham YouTube channel and press the bell button to get more notifications. References. Concrete, A 7,000-Year History by Rhys Palley. The Roman Builders, A Study in Architectural Process by Rabun Taylor. A History of Architecture by Sir Bannister Fletcher. The Concrete Society, www.concrete.org.uk. Portland Cement Association, www.cement.org. American Concrete Institute, www.concrete.org.